70 சீட் பிளஸ் துணை முதல்வர் பதவி. 2026 தேர்தலில் எதிர்பாரா ட்விஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அதாவது 2026 தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வரக்கூடிய நிலையில தங்களுடைய கட்சியின் கூட்டணி நிலைப்பாடு என்னன்றது பத்தி ரகசியத்தோட சஞ்சரியுங்கள் அப்படின்னு விஜய் பேசியிருந்தாரு. இந்த நிலையில தேசிய கட்சியான காங்கிரஸோட விஜய் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் 70 சீட்டுகள் மற்றும் துணை முதல்வர் பதவி தர தயாரா இருக்கிறதாவும் விஜய் பேசியிருப்பாரு. திமுக காங்கிரஸ் கேட்கக்கூடிய சீட்டுகளை தரவில்லை அப்படின்னா இறுதி நேரத்துல விஜயோட காங்கிரஸ் கூட்டணி அமையலாம் அப்படின்னு கூறப்படுது. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் மிகுந்த உற்சாகத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம நேற்று முன்தினம் மதுரையில தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு வெற்றிகரமா நடந்து முடிஞ்சதுதான் இதுக்கு காரணம். மாநாட்டுல தமிழ்நாடு முழுவதும் இருந்து 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இந்த மாநாட்டுல கலந்துகிட்டதாகவும், அது மட்டும் இல்லாம அவங்க பேசினது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் குறித்தும் பிரதமர் மோடி குறித்தும் நேரடியா விமர்சனமும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் வரிசையா நிறையவே சொல்லியிருக்காங்க. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இந்த மாநாட்டுல கலந்து கொண்ட நிலையில விஜய் சேதுபதிக்கு பலத்த அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம முதல்வர் ஸ்டாலின் குறித்தும் பிரதமர் மோடி குறித்தும் நேரடியா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. பாஜக திமுக தவிர முதன்முறையா கட்சியுடைய மாநாட்டுல அதிமுக விஜய் விமர்சிச்சது பேசியிருக்கிறது குறித்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் உருவாக்கி இருக்க கட்சி தற்போது யார் கையில இருக்குன்றதுதான் கேள்வி எழுப்புறதா இருக்கு. பாஜக திமுக தவிர்த்து முதல் முறையா கட்சியின் மாநாட்டுல அதிமுக விஜய் விமர்சிச்சு பேசியிருக்காங்க. இதை கவனிச்சே ஆகணும். எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி தற்போது யார் கையில இருக்குன்ற கேள்வி எழுப்பியிருப்பாரு. விஜயுடைய பேச்சு அரசியல்ல பரபரப்ப கிளப்பியிருக்கு. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே விஜயை விமர்சிச்சு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துடைய பிரதானமான கட்சிகள்ல விஜய் நேற்று காங்கிரஸ் கட்சியை மட்டும் விமர்சிச்சு பேசல, நிறைய கட்சிகளை பேசியிருக்காரு. இது மூலமா ஏதோ ஒரு கட்சியில விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வர்றதா தெரிய வருது. இதுக்கிடையில விஜய் தரப்புல பேசியிருக்கும் போது அந்த கட்சி காங்கிரஸ் தான் அப்படிங்கிறாங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியுடைய சார்புல தமிழக நிர்வாகிகளிடம் கிரீஷ் சோடகர் அதே மாதிரி நிறைய ஆலோசனை நடந்திருக்கு. அப்போ தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்க வேண்டும்னு ஏராளமான நிர்வாகிகள் அறிவுறுத்தி இருக்காங்க. சோ விஜய் கூட்டணி குறித்து நிறைய சலசலப்புகள், நிறைய கெஸஸ் போயிட்டு இருக்கு. யார் கூட சேர போறாரு, எப்படி இருக்க போறாரு, விஜய் சிங்கிளா இருப்பாரா, என்ன நடக்க போகுதுன்ற கேள்விகள் எல்லாத்துக்கும் உங்களுடைய கருத்தை பதிலா தெரிவிங்க. அதே மாதிரி கண்ணியமான கருத்துக்கள் வரவேற்கப்படுது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும்.